வணக்கம் நம்பர்லேயே நான் உங்கள் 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 ஹார்ட் ஒர்க் தமிழா நீங்கள் ட்ரெயல் நம்பர் பார்த்துலாம் ஃபர்ஸ்ட் ட்ரைல் நம்பர் நூற்றி நாற்பத்தி ஏழு செகண்ட் ட்ரை நம்பர் தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு ட்ரைல் நம்பர் வச்சு கெஸ் பண்ணுறவங்க இந்த ரெண்டு நம்பர் கஷ்ட பண்ணிக்கோங்க கேரளா லாட்ரி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இன்றைக்கு ரிசல்ட் நானூற்றி இருபது சைபர் நாற்பத்தி நாலு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் நான் உங்கள் ஹார்ட் ஒர்க் தமிழா கேரளா லாட்ரி பத்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு ஸ்ரீ சக்தி நானூற்றி எழுபத்தி ஒன்று நான் கெஸிங்ஸ் பார்த்துட்டு இருக்கிறோம் இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சேனல் முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கூட பெல் ஐக்கன் ப்ரஸ் பண்ணிக்கோங்க பெல் ஐக்கன் ப்ரெஸ் பண்ணும்போது ஆளுங்க பட்டன் வரும் அந்த பட்டம் மறக்காமல் தெரிஞ்சுக்கோங்க அப்போ தான் நம்ம டெய்லியும் போடுற வீடியோ தேடாமல் மொபைல் போறது என்ன ஒரு நோட்டிபிகேஷன் காட்டாது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்க பாது ஸ்கிப் பண்ணிட்டு பார்த்தீங்க அப்படின்னா நான் கொடுக்குற வெண்டிங் நம்பர்ஸ் அண்ட் டிப்ஸ் கூட அவங்க கூட போயெல்லாம் முடிஞ்சது இந்த வீடியோ வந்து ஃபுல்லாக பார்த்து யூஸ் பண்ணிக்கோங்க வீடியோஸ் ஒன்லி கெஸிங்ஸ் நோ பெட்டிங் ஜஸ்ட் என்டர்டைன்மென்ட் ஒன் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ வந்து ஒரு கருத்துக்கணிப்பு வீடியோ மட்டும் பாருங்கள் கன்ஃபார்ம் வீடியோ தயவு செஞ்சு பார்க்க வேண்டாம் ஏன் பண்ண அது பொழுதுபோக்காக கொடுக்கப்படும் ஒரு ஃப்ரீ கெஸிங்ஸ் வீடியோ நம்ம வேறு எந்த நோக்கத்துக்கும் இந்த வீடியோ எடுக்கப்படவில்லை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணிக்கலாம் கூட ஷேர் பண்ணிக்கலாம் அது வந்து உங்களுடைய தனிப்பட்ட இருப்போம் மட்டுமே ஓகே என்ன பெண்டிங் டேரக்ட்டாக பார்த்துடலாம் ஏ போல் ஒன்று வந்து பதிமூணு நாள் நாலு வந்து பதினாறு நாள் அஞ்சு வந்து இருபத்தஞ்சு நாள் எட்டு வந்து இருபத்தாறு நாள் ஆகுது ஜே போர்டில் ஒரு அஞ்சு அல்லது எட்டான ஒரு வாய்ப்பு இருக்குது பிபோல் ரெண்டு வந்து இருபத்தி ரெண்டு நாள் மூணு வந்து பதிமூணு நாள் ஏழு வந்து நாற்பத்தி ரெண்டு நாள் எட்டு வந்து எண்பத்தி மூணு நாள் ஆகுது பி போல் ஒரு ரெண்டு அல்லது மூணு நம்பருக்கு வாய்ப்பு இருக்கு சிபோல் ரெண்டு வந்து முப்பத்தி ரெண்டு நாள் மூணு வந்து இருபத்தொரு நாள் ஒன்று வந்து ஒன்பது நாள் சைபர் வந்து ஏழு நாள் ஆகுது சிபோலில் ரெண்டு அல்லது மூணா நம்பருக்கு வாய்ப்பு இருக்கு ஓகேங்களா ஓகே ஃப்ரெண்ட்ஸ் என்ன ஏபிபிசிஏசி நம்பர்ஸ் பார்த்தால் ஐம்பது ஐம்பத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு இருபத்தஞ்சு சைபர் அஞ்சு சைபர் மூணு சைபர் ரெண்டு இருபது முப்பது முப்பத்தஞ்சு முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு ஐம்பத்தேழு எழுபத்தஞ்சு கொடுத்தவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏபி ஒரு பிசி ஒரு ஏசி ஒருத்தங்க வாய்ப்பு இருக்குது கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடைத்த இல்லாமல் உங்களோடய கசிங்க மேட்ச் ஆச்சுன்னா ட்ரை பண்ணி பாருங்க டார்கெட்டில் ஐம்பத்தி மூணு இருபத்தஞ்சு ஐம்பத்திரண்டு இருபத்தஞ்சு சைபர் மூணு முப்பது சைபர் ரெண்டு இருபதுன்னு எடுத்துக்கிறேன் இந்த டார்கெட்டில் நான் கொடுத்து கூடிய எண்கள் கணக்கில் வருதாங்க அது பாருங்கள் வந்துச்சுன்னா லிமிட்டாக எடுத்து ட்ரை பண்ணிக்கோங்க அது கெஸிங்க மட்டும் பாருங்கள் நண்பர்களே வணக்கம் நண்பர்களே நான் உங்க ஹார்ட் தமிழா ஸோ இன்றைக்கு பார்த்திங்க இப்போ ஒரு முக்கியமான ஒரு விஷயம் யூடியூப்பில் பார்த்திங்கன்னா மெம்பர்ஷிப் நம்ம ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் ஸோ ரொம்ப நாளாக வந்து பார்த்தீங்கன்னா மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி யூடியூப்லேருந்து நமக்கு மெயில் வந்துட்டே இருக்குது ஸோ அதனால் வந்து யூடியூப்பில் மெம்பர்ஷிப் ஒன்று ஆரம்பிச்சிருக்கிறோம் அது வந்து ஜாயின் பட்டன் சொல்லி சொல்லுவாங்க ஓகேங்களா நம்ம ஹார்ட் தமிழானு போட்டு அது பக்கத்துலேயே சப்கிரைபன் போட்டிருக்கோம் பார்த்தீங்களா ஸோ அந்த சப்ஸ்க்ரைப் பட்டனுக்கு பக்கத்தில் இந்த ஜாயின் பட்டன் அப்படிங்கிறது ஒன்று இருக்கும் இதுக்கு பேர் மெம்பர்ஷிப் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க இந்த மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ண விருப்பிற்கு மட்டும் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது இது யூடியூப்பில் கொடுக்குற ஒரு அப்டேட் மட்டும் தான் ஓகேங்களா இது யூடியூப் யூ யூடியூபே வந்து பார்த்திங்கன்னா எல்லா யூடியூபர்ஸ்க்கும் கொடுக்குற ஒரு அப்டேட் தான் ஸோ நம்ம வந்து பார்த்தோம்னா இப்போ வந்து மெம்பர்ஷிப் பண்ண சொல்லி கேட்டிருக்காங்க அதனால் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விருப்பம் இருந்தால் நீங்கள் இதில் ஜாயின் பண்ணிக்கலாம் இந்த மெம்பர்ஷிப்பில் நீங்கள் அதை ஜாயின் அப்படிங்கிறத பட்டம் அழுத்துனீங்க அப்படின்னா அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபர்தராக சில ரூல்ஸ் சொல்லுவாங்க அந்த ரூல்ஸ் பிறகு நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா அது யூடியூபே கொடுக்குற ரூல்ஸ் தான் நம்ம செட் பண்ணுறதில்ல ஸோ அதில் என்ன மாதிரி கேட்குறாங்களோ அந்த மாதிரி நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் ஓகேங்களா இது உங்களோட விருப்பம் மட்டுமே இதில் கட்டாயம் கண்டிப்பாக கிடையாது விருப்பம் இருக்கிறவங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படின்லாம் விட்டுருங்க இதில் ஜாயின் பண்ணால் என்னென்னலாம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி பார்க்கும்பொழுது ஓகே நண்பா இதில் நம்ம ஜாயின் பண்ணால் நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது இதில் வந்து பிளான் ஒன்று பிளான் ரெண்டு ரெண்டு பிளான் இருக்குது ஓகேங்களா இந்த ஒரு பிளான் வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா நீங்கள் ரொம்ப நாளாக கேட்டிருக்கீங்களே ட்ரிக்கி வீடியோ கேட்டுருக்கிறீங்க ஸோ இந்த ட்ரிக் வீடியோ வந்து பார்த்துட்டிங்க அப்படின்னா நம்ம சேனலில் பொழுது உங்களுக்கே தெரியும் ஏற்கனவே நான் வந்து ஒரு சேனலில் ரெண்டு சேனல் உங்களுக்கு நான் இந்த மாதிரி போட்டிருந்தேன் அந்த ரெண்டு சேனலுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டெர்மினேட் பண்ணிட்டாங்க யூடியூப்லேருந்து ஸோ அதனால் நீங்கள் ரொம்ப நாள் அந்த ட்ரிக் வீடியோ கேட்டுகிட்டே இருக்கீங்க அதனால் வந்து அது உங்களுக்காக ஒரு பிளான் வந்து ஃபஸ்ட்டு வந்து இது பண்ணியிருக்கு அதாவது நம்ம ஜாயின் பட்டனில் பண்ணி கொடுத்துருக்குறேன் தினமும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிளானை நீங்கள் ஃபஸ்ட்டு பிளானில் ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் வந்து ட்ரிக் வீடியோ வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோவில் டெய்லியுமே வந்து பார்த்திங்கன்னா இரண்டு ட்ரிக் வந்து உங்களுக்கு வந்து கொடுக்கப்படும் ஓகேங்களா ட்ரிக் வீடியோ கேட்குற நண்பர்களுக்காக இந்த பிளான் பிளான் ஃபஸ்ட்டு ஓகேங்களா இந்த பிளான் வந்து உங்களுக்கு என்ன ஃபர்தராக அவங்க யூடியூப்பில் கேட்டுருக்காங்களோ அதை நீங்கள் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் அதாவது ஜாயின் பட்டனில் நீங்கள் அழுத்திரினா உங்களுக்கு என்னென்ன உங்களுக்கு ஃபார்மாலிட்டி கிடைக்குதோ அதை வந்து நீங்கள் கொடுத்து அதை ஜாயின் பண்ணிக்கோங்க அப்படி ஜாயின் பண்ணிங்கன்னா தினமும் ட்ரிக் வீடியோ கிடைக்கும் அந்த ட்ரிக் வீடியோவில் தினமும் ரெண்டு ரெண்டு ட்ரிக் கொடுக்கப்படும் ஓகேங்களா இது வந்து பிளான் ஒன்று இந்த பிளான் ரெண்டில் பார்த்துட்டிங்க அப்படின்னா இதுலேயே கோல்டு பிளான் அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் ஓகேங்களா கோல்டு அப்படின்னு சொல்லிட்டு இன்னொரு பிளான் இருக்குது இந்த பிளானில் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா தினமும் ட்ரிக்கி வீடியோவும் கொடுக்கப்படும் அது கூட ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட்டு ஃபோர் டிஜிட் இதெல்லாம் சேர்த்து கொடுக்கப்படும் ஓகேங்களா இந்த பிளான் ஒன்றில் பார்த்தீங்கன்னா ட்ரிக்கி வீடியோ மட்டும்தான் கிடைக்கும் அதாவது ரெண்டு ட்ரிக்கு மட்டும்தான் கிடைக்கும் இதை நீங்கள் ஜாயின் பண்ணிங்க அப்படின்னா பிளான் டூவில் ஜாயின் பண்ணிங்கன்னா இந்த கோல்டு அப்படிங்கிறத ஜாயின் பண்ணிங்கன்னா ட்ரிக்கி வீடியோவும் கிடைக்கும் அது கூட சேர்ந்து ஆல்போர்டு ஏபிபிசி த்ரீ டிஜிட் ஃபோர் டிஜிட்டு எல்லாமே கிடைக்கும் சம்டைம் வந்து சிங்கிள் நம்பரும் கிடைக்கும் ஓகேங்களா ஸோ இந்த மாதிரி மெத்தியல் நம்ம கொடுத்துருக்குறோம் இந்த பிளான் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க இது எல்லாத்துக்கும் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஜாயின் பண்ணுற விருப்பம் இருக்கீங்க மட்டும் இதில் ஜாயின் பட்டன் அழுத்தி நீங்கள் அதில் என்ன ஃபர்தராக கேட்டிருக்காங்களோ அதை கொடுத்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம் இது உங்களோட தனிப்பட்ட விருப்பம் மட்டுமே எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது உங்களுக்கு விருப்பம் இருந்தால் மட்டும் இதை பண்ணிக்கலாம் விருப்பம் இல்லாதீங்க இதை ஸ்கிப் பண்ணிடலாம் இதை பார்க்க வேண்டியது அவசியம் கிடையாது நீங்கள் வந்து நார்மலாக வீடியோ பார்க்க மட்டும் வீடியோ பார்த்துக்கோங்க இதில் விருப்ப இருக்கிறீங்க மட்டும் ஜாயின் பண்ணிக்கோங்க ஓகேங்களா இந்த ட்ரிக் வீடியோ கேட்டு இருக்கீங்க இல்லையா அவங்களுக்காகவே இந்த பிளான் வந்து மெயினாக நான் பண்ணி கொடுத்துருக்குறேன் இந்த ட்ரிக் வீடியோ வேணுங்கிற நபர்கள் இதில் கொடுத்து ஜாயின் பண்ணிக்கலாம் உங்களுக்கு வந்து பார்த்தா டெய்லியுமே வந்து பார்த்தோம்னா இந்த பிளானில் ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு மட்டும் தனியாக மெம்பர்ஷிப்புக்கு மட்டும் இதில் ஜாயின் பண்ணுறீங்க மட்டும் தனியாக இந்த ட்ரிக் வீடியோ வரும் மற்றவங்களுக்கு வராது இது யூடியூப்லேயே கொடுக்குற அப்டேட்டு நான் கொடுக்கல இந்த இதில் பிளானில் ஜாயின் பண்ணவங்களுக்கு இந்த ஆப்ஷன் உங்களுக்கு கிடைக்கும் ஓகே நண்பர்களே விருப்ப இருக்கீங்க ஜாயின் பண்ணிக்கோங்க நன்றி வணக்கம் ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃபார்முலா ஆள்போடு போகிறதா இன்றைக்கான ஃபார்மலா ஆள்போடு பொறுத்தவரைக்கும் நமக்கு கிடைச்சிருக்கிற எண்கள் அஞ்சா நம்பர் கிடைச்சிருக்கு அதில் பவர் சைபர் கிடைச்சிருக்குது அஞ்சு சைபர் தான் நாளைக்கு எல்லா இடத்துலையுமே மேட்ச் ஆகி வர மாதிரி எனக்கு தோணுது ஆல் போல அஞ்சு வருதுல சைபர் வருது அப்படின்னு சொல்லி பாருங்க இந்த ரெண்டு நம்பர் ஒரு நம்பர் அது உள்ள வரணுங்கிறது என்னோட தனிப்பட்ட கருத்து மட்டும்தான் உங்களுக்கும் ஆல் போர்டில் அஞ்சு அல்லது சைபர் வந்துன்னா லிமிட் எடுத்து ட்ரை பண்ணுங்க அது கெசிங்க மட்டும் பாருங்க கன்ஃபார்ம் நம்பர் கண்டிப்பாக கிடையாது உங்களோட கெசிங்க என் கசிங்க மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறது செக் பண்ணி எடுத்துக்கோங்க ஓகே ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு நான் பிசி பெஸ்ட் போர்டில் பிஎன்சியில் இன்னைக்கு நம்ம எடுத்துக்கூடிய நம்பர் மூணாம் நம்பர் எடுத்துக்கிறோம் ரெண்டாம் நம்பர் எடுத்துக்கிறோம் இந்த ரெண்டு நம்பருமே வர மாதிரி எனக்கு தோணுது மூணு ரெண்டு இந்த ரெண்டுமே உள்ள வரணும் அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது வருதா வந்து செக் பண்ணி பாருங்க நான் பிசியில் கொடுக்குறேன் உங்களுக்கு ஏ மேட்ச் மேட்சது ட்ரை பண்ணுங்க பிசியிலே

புரோ சூப்பரா வென்பானாங்க நமக்கு சப்போர்ட் பண்ணிக்கிற அனைத்து நண்பர்களுமே நன்றி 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 சூப்பரா சப்போர்ட் பண்ணிக்கிற உங்க சப்போர்ட் நன்றி நண்பர்களே ஓகே நண்பர்களே நாளை அனைவரும் வெற்றி பெற வாழ்த்துக்கள் ஆல் தி பெஸ்ட் தேங்க்யூ